வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தோடுடைய செவியன் விடையேறியொரு தூவெண்மதி சூடி, காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன், ஏடுடைய மலராள் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த, பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. கருடக் கொடியோன் காண மாட்டாய் கலசேவடி என்னும் பொருளை தந்தின்றி இங்கே யாண்ட பொல்லாமணியேவோ, இருளை துரத்திற்று இங்கே வா என்றின் அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூர் கடந்ததோர் உணர்வே, தெளிவளர் பளிங்கின் திரள்மணிக் குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே, அளிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே, அம்பலம் ஆடலெங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகண்டாயே, தொண்டனை விளம்புமான் விளம்பே. மன்னுக பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னினிசை மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்னநடை மணவாளுமைக்கோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுத்த நெறிதந்த பித்தருக்கு பல்லாண்டு கூறுதுமே. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி மேனியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம்.
அவ்வளோதானே?
அவ்வளவுதான்.
தோடுடைய செவியன் விடையேறிய தூவெண்மதி சூடி, தோடுடைய செவியன் விடையேறிய தூவெண்மதி சூடி, காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன், காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன், ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த, ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த, பீடுடைய பிறவாமுரம் மேவிய பெம்மானிவனன்றே, பீடுடைய பிறவாமுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
தோடுடைய செவியன் விடையேறி தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்தருள் செய்த வீடுடைய பிறவாமுறம் மேவிய பெம்மானிவனன்றே நம சிவாயமே.
வருடம் காண மாட்டாய் கலசேவடி என்னும் பொருளை தந்திங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியேயோ. இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே போகும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. திருச்சிற்றம்பலம்.
ஒளிவளர் விளக்கே உலகிலா ஒன்றே உணர்வுசூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் விரல்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அளிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடலென்காவ தெளிவளர் தெய்வ கூத்துகண்டாயே தொண்டனை விளம்புமான் விளம்பே. மண் பிள்ளை வளர்க நம் பத்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னினிசை மண்டபத்துள்ளே புகுந்து புகனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமைக்கோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுத்த நெறிதந்த பித்தருக்கு பல்லாண்டு கூறுதுமே.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நில உலாவிய நீர்மலி வேய்யன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேய்யன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்துதுமோ.
பூத்தவளே பூவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரைகண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உனையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை ஊறுசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க யானை தன்னனங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியார்கள் எல்லாம் வாழ்க சீரடியார்கள் எல்லாம். வான்முகில்
வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
நம பார்வதி
பார்வதி பதையே ஹர மகாதேவா. அருள்மிகு அலங்காரவல்லி அம்பாள் உடனாகிய பசுபதீஸ்வரர் பெருமான் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. 63 நாயன்மார்கள் மலரடிகள் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.